தர்காங்கிறது என்னங்கிறது பார்த்தீங்கன்னா, மெய்யான இஸ்லாமியர்கள், அரேபியர்களை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள், முழுக்க முழுக்க திருக்குரானை மட்டுமே பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள், முழுக்க முழுக்க நபிமார்கள் சொன்னதை மட்டுமே பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் யாரும் தர்கா வழிபாட்டை ஏற்றுக்கொள்வது இல்லை. அவர்கள் உண்மையிலே சொன்ன போனால் தர்காவில் போய் நீ சாமி கையெடுத்து கும்பிட்டாலோ இல்லை கீழே விழுந்து அந்த அதில் இருக்கிற ஒரு சமாதி தான் வச்சுருப்பாங்க, அந்த சமாதியை கும்பிட்டீர்கள் என்றால் அது ஒரு ஹராம். இஸ்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சில ஒரு 5-6 இதை மட்டும்தான் ஹராம்னு மிகப்பெரிய குற்றம், அதுக்கு குற்றத்துக்கு பரிகாரமே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய குற்றம் வந்து அந்த தர்காவில் போய் வணங்குறது. இப்பவும் தர்கா வழிபாடு அங்கே மட்டும் இல்லை, ஏர்வாடியில் இருக்குது, இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்குது தர்கா, நாகூர்லேயே தர்கா இருக்குது. மத வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி வருதுன்னா, இந்துக்களாக இருந்தவர்கள் உருவ வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர்கள் திடீர்னு இஸ்லாமுக்கு மாறின உடனே முழுவதுமாக அந்த அருவ வழிபாடோ ஒரு திசையை பார்த்து கும்பிடக்கூடிய வழிபாட்டுக்கு முதல்ல பார்க்க அவர்களால் செல்ல முடியலை. அதனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு உருவம் தேவைப்படுகிறது, ஒரு சமாதம் வச்சுக்கிட்டாங்க, வணங்கிட்டு இருக்காங்க. தர்கா வழிபாடு இந்திய இஸ்லாமியர்களை பொறுத்த அளவில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகத்தான் இப்போ மாறி இருக்கிறது.
கிடைக்கும். ஒன்று, நம்முடைய மறுமை சிந்தனை நமக்கு வரும். ரெண்டாவது, இது மாதிரி நல்ல அடியாருடைய தொடர்புகளை நம்ம ஏற்படுத்தி கொள்ளும் போது நமக்கு ஒரு திருப்தி, ஒரு மன அமைதி நமக்கு கிடைக்குது. இது நான் உணர்வுபூர்வமாக நான் சொல்கிறேன், உணர்றதுனால சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து இருந்து துவா செஞ்சுட்டு போகும்போது அது ஒரு பரக்கத்தாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் நினைப்பாங்க, தர்காவில் போய் துவா கேட்குறாங்க, என்ன கையேந்தி துவா ஓதுறோம், என்ன ஆமீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஆமீன் சொல்லலாம் துவா ஓதுறோம் பார்த்தீங்களா? இப்போ இந்த துவா ஓதுறதை நிறைய பேர் என்ன தப்பாக காட்சிப்படுத்துகிறாங்க என்னன்னு சொன்னால், தொழுகையில் இருக்கும்போது ஈயாக்க நபுது அல்லாட்ட உதவி தரேன்னு சொல்கிறாங்க, இங்கேயும் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, வலியுள்ளாட்ட போய் கையேந்தி துவா கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு தப்பு. அதை யாருமே அப்படி கேட்கல, நல்லா விளங்கிக்கிறீங்க. தர்காவில் வந்து கபருக்கு பக்கத்தில் நின்று துவா கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த துவாவும் அல்லாட்ட தான் கேட்குறாங்க, புரிஞ்சுங்களா? அது ஒரு பரக்க அருகில், ஒரு நல்லடியாருடைய ஒரு அருகில் இருந்து துவா செய்யறது தானே தவிர, அதை அவங்கள்ட்ட போய் எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யலை, யாருமே கேட்கல. அங்கேருந்து துவா கேட்கக்கூடிய அந்த துவா எல்லாம் அல்லாட்ட தான் கேட்குறாங்க. அதை முதல் மக்கள் விளங்கணும். நிறைய பேர் தவறுதலாக அல்லாட்டையும் கேட்குறாங்க, அடியார்கள்ட்டையும் கேட்குறாங்க, இங்கே பாருங்க எங்கே போய் கையேந்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது தவறு. இதை வந்து முற்றிலும் யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அங்கே போய் அல்லாட்ட தான் கேட்குறோம். ரப்பனா யாரு, ரப்பனா யாரு, நம்முடைய ரப்பு அல்லா தானே. ரப்பனா லலம்னா யா அல்லா, என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நான் அநீதம் செஞ்சுட்டேன், இப்படி நம்ம அல்லாட்ட தான் நம்ம துவா செய்யறோமே தவிர வந்து இறைநேசர்கள்ட்ட வந்து நம்ம கேட்கறது இல்லை.
அவர்களுடைய ஒரு தொடர்பு நமக்கு ஏற்படுத்திக்கிறோம். அவர்கள் நல்லடியார்களாக வாழ்ந்த காலங்கள், அப்ப அப்படிப்பட்ட அந்த அவர்களோட பூவோடு சேர்ந்து நாறு மணக்குன்னு சொல்லுவாங்க. அதுபோல அவர்களெல்லாம் உத்தமர்கள். அவர்களோடு நம்மளும் சேரும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் ஒரு நல் பாக்கியத்தையும் பரக்கத்தையும் நமக்கு செய்வாங்கிற அடிப்படையில தான் என்ன செய்யறோம், நம்ம போறோமே தவிர அல்லாஹ்வுக்கு இல்லாத சக்தி அவுலியாக்கு இருக்குன்னு யாரும் சொல்லலை. சரிங்களா? அல்லாஹ் கொடுக்காதது அவுலியாக்கள் கொடுத்துருவாங்கன்னு யாரும் சொல்லலை. விளங்கிக்கிறங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சிறுக்கு செய்யறாங்க சிறுக்கு செய்யறாங்கன்னு சம்பந்தம் இல்லாம சில பேச்சுகளை பேசுறாங்க. அவுலியாக்களுக்கு அல்லாஹ் கொடுக்காத அவுலியாக்கள் கொடுத்தாங்க அப்படின்னா தான் சிறுக்கு அப்படிங்கிற சுன்னத் ஜமாத்துடைய கொள்கையே இல்லை. சரிங்களா? அவர்களிடத்துல நம்ம என்ன செய்யறோம், எங்களுக்காண்டி துவா செய்யுங்கன்னு சொல்றோமே தவிர அவர்களிடத்துல இருந்து நம்ம அல்லாட்ட கேட்கிறோமே தவிர அவர்கள்ட்ட டைரக்டா உதவி யாரும் கேட்கறது இல்லை. அப்படி கேட்டா அது சிறுக்கு தான். சரிங்களா? யாரும் கேட்கறது இல்லை. அப்ப இதை வந்து நம்ம அங்க நின்று நம்ம அல்லாட்ட துவா செய்யறத வீடியோ எடுக்கிறாங்க. சிலவங்க எடுத்து என்ன செய்யறாங்க, பாருங்க அவுலியா கிட்ட உதவி தேடுறாங்கன்னு சொல்லி தவறுதலான பரப்புதல் நடந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம வந்து பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஏன் இந்த அநியாயமான அவர் அல்லாட்ட கேட்கிறாரு, நீ ஏன் அவர்கிட்ட அவுலியாக்கள்கிட்ட கேட்கிறாங்கன்னு ஒரு அநியாயத்தையும் ஒரு எப்படி சொல்றது, அதுக்கு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு தேவையில்லாத என்ன சொல்லுவாங்கன்னா வதந்திகளை ஏன் பரப்பணும்?
வதந்திகளையா?
அவருடைய உள்ளத்துல அல்லாவை ஈமான் கொண்டிருக்கிறாரா அவுலியாவை ஈமான் கொண்டிருக்கா அவர் உனக்கா தெரியும்? அல்லாஹ் அவருக்கு தான் தெரியும், அல்லாஹ்வுக்கு அவருக்கு தான் உள்ள வெளிச்சம். அதுல போய் இவர் சிறுக்கு செஞ்சுட்டாருன்னு சொல்றதுக்கு எவனுக்கும் தகுதி இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரையும் பொதுவா நான் சொல்றேன் சகோதரர்களே, எல்லாரையுமே சகோதரர்களா அன்பா முஸ்லீமா மூமினாவே பாருங்களேன், அதுதான் சந்தோஷம். நீங்க ஒரு கொள்கையில இருக்கிறீங்க, நான் ஒரு கொள்கையில இருக்கிறேன் அப்படின்னா அது கொள்கையா முடிஞ்சிருச்சு. அல்லாங்கும் போது எல்லாருக்கும் இறைவன் ஒருவன் தான். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களை வந்து வதந்தி பரப்புறதும் அடுத்தவங்களை குறை சொல்லி வாழ்ற வாழ்க்கையை முதல் தவிர்த்து கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம இங்க வந்த நோக்கம் நல்லடியாருடைய தொடர்பு, அவங்க அவங்களுடைய வரலாறு நமக்கு கிடைக்கும், அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அதெல்லாம் நமக்கு ஒரு உதாரணம் தான். அவ்வளவுதான், அவ்வளவுதான். அவங்களுடைய ஒரு பரக்கத்துக்காக வேண்டி நம்ம வந்துட்டு போறதுல தவறு இல்லை. சரிங்களா? நம்ம இங்க வந்து சிறுக்கு செய்ய போறதும் இல்லை. அல்லாட்ட கேட்கிறோம், அல்லாவுடைய வசனங்களை ஓதுறோம், துவா செய்யறோம். எங்களுக்காக நீங்க துவா செய்யுங்க, நாங்க எங்களுடைய வாழ்க்கையில இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு, நீங்க அல்லாட்ட எங்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க. பெரியவங்களை பார்த்து நம்ம சொல்றது இல்லையா, எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுபோல இறைநேசர்கள் அவங்களோட எங்களுக்காக துவா செய்யுங்க, எங்களுடைய பிரச்சனைகள் இப்படி இருக்கு, எங்களுக்காக துவா அல்லாட்ட கேளுங்க, சொல்றது தவறே இல்லை. சரிங்களா? எத்தனை பேர் நம்ம ஹஜ்ஜிக்கு போறாங்க, அவங்க பாக்கியம் பெற்றவங்க, எங்களுக்காண்டி துவா செய்யுங்கன்னு சொல்றது இல்லையா? ஒரு வந்து அல்லாஹ் ஒரு சாதாரண மனிதர்கள்ட்ட சொல்லும் போது நம்ம இது போல இறைநேசர்கள்ட்ட சொல்றதுல என்னங்க தவறு இருக்கு? இதுல சிறுக்கே வராது, சிறுக்குக்கு வேலையே இல்லை. சிறுக்கை ஒழிக்க வந்தவர்கள் தான் இறைநேசர்கள். என்ன இந்த உலகத்துல நம்ம ஏகத்துவத்தை அல்லாஹ்வுடைய இந்த அல்லாஹுத்தான் ஒருவன் என்கின்ற இந்த கோட்பாட்டை நிலைநாட்டுவதற்குத்தான் இந்த இறைநேசர்கள்லாம் வந்திருக்காங்க. அது அப்படிப்பட்ட ஒரு செயலையை செஞ்சதுனாலதான் இன்னை வரை அல்லாஹ் இவர்களுக்கு ஒரு உயர்ந்த இடத்தை கொடுத்து உன்னதமான ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே வர்றான். இறைநேசர்கள் வலிமார்கள் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய இடமெல்லாம். அதனால அவங்கள பத்தி வரலாறுகளை ஆய்வு செய்யுங்க, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அதை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க. இப்படியே எதிர்ப்பு தெரிவிச்சு எதிர்ப்பு தெரிவிச்சு என்னத்தை நம்ம காண போறோம்? ஓகே நண்பர்களே, நம்ம வந்து ரொம்ப நேரம் பேசுறேன். இன்ஷா அல்லாஹ் எனக்காக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற இடங்களுக்கு வாங்க, உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். எங்கெங்கேயோ வேணும் வீண் காணியம் கிளப்புக்கு நிறைய ஒரு ஹராமான இடத்துக்கு போறதுக்கு இது போல நமக்கு ஒரு நன்மை செய்வதற்கு வாய்ப்பு தரக்கூடிய இது போல ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு நம்ம வரும்போது நிச்சயமாக என்னுடைய உணர்வுபூர்வமா நான் சொல்றேன், எனக்கு வந்து இறைநேசர்களை சந்திக்கும் போது எனக்கு மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறது. அல்லாஹ்வே சொல்றான், கூனு மா சாதிக்கின், நல்லடியார்களோடு நீங்க சேர்ந்து இருங்க நல்லா சொல்றான். அதன் அடிப்படையில தான் என்ன செய்யறோம், நம்ம ஜியாரத்துகள் செய்யறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வலிமாருடைய பரக்கத்தை கொண்டு நம்ம பேர் என்ன, ஹஸ்ரத் ஹாஜா அகமது மதுல்லா ஷா, மதுல்லா ஷா ஹுசைனி அத்தாயே மினல்லாஹி அவுலியா அப்படின்னு போட்டிருக்கு. அவங்களுடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம், துன்பம், துயரம், மன வேதனைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி அருள் புரிவானாக.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.